ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 518 மற்றும் 519. போதனை நாள் 31/3/1976 புதன்கிழமை. தர்மம் என்பது சாஸ்திரங்களில் செய்யத்தக்கதாக கூறப்பட்டவை. அந்த தருமங்களை செய்வது அதர்மம் செய்யத்தகாதவைகளினின்றும் தப்புவதற்காக தான் செய்வதாக. I am the doer and I cannot but act. செய்யாமல் இருக்க முடியாத அகங்காரிக்கு சொன்னவை. அதனால் தர்ம அதர்மங்களை விட்டால்தான் சாந்தி கிடைக்கும் என்று முடிப்பார்கள். அதனால் தர்மா தர்மங்கள் அகங்காரிக்கு என்று கண்டு சாட்சியாக வேண்டும். நான் அரைக்கேணமா, என்னையா ஏமாற்றுகிறாய், என்னிடம் நடக்காது என்று நினைப்பவன் அகங்காரியே. Worldly cunningness is an excuse of ignorance. உலகாயுதத்தில் கெட்டிக்காரன் என்று சொல்லுவது. ஓம் சாந்தி சாந்தி.